மத்திய பட்ஜெட்ல வாகன விபத்துகளுக்கான இழப்பீட்டிற்கு வரி விலக்கு அளித்திருக்கும் அறிவிப்பு தொடர்பா மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு புதுச்சேரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மத்திய பட்ஜெட் மிகவும் வரவேற்கத்தக்க விஷயமாக உள்ளது. அதிலும் முக்கிய அம்சமாக வாகன விபத்து இழப்பீடுல வரி விதிப்பை அவங்க ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரி விதிப்பு ரத்து பண்ணது ஏழை மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மிகுந்த ஆதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. அது மிகவும் பாராட்டக்கூடியது, வரவேற்கத்தக்க விஷயமாக நாங்கள் கருதுகிறோம்.
இந்தியா முழுவதும் ஆக்சிடெண்ட் ஆகுது. அப்போல்லாம் ரத்து பண்ணலை. இப்போ வர எலெக்ஷன் வருதுன்றதுனால ரத்து பண்ணுறீங்க. கேரளாவில் எலெக்ஷன் வருது, பாண்டிச்சேரியில் எலெக்ஷன் வருது, தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருது. அதனால் அப்போல்லாம் பண்ணாத எத்தனையோ ஆக்சிடெண்ட் வருது, எத்தனையோ விபத்து நடந்துருக்குது. அப்போ எத்தனை குடும்பங்கள்லாம் வந்து சீரழிஞ்சு கிடக்குது. அப்போல்லாம் உங்களுக்கு தெரியல, இப்போ தான் தெரியுது உங்களுக்கு. எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான் ரத்து செய்யுது ரத்து செய்யுதுன்னு இப்போ கொண்டுன்னு வரீங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஓட்டு போடுவாங்க, எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்றதுனால இப்போ ரத்து செஞ்சுருக்கிறீங்க.
அந்த ஆக்சிடென்ட் ஆகி அவர் இறந்துடுறாரோ இல்லை கை கால் ஓடிதோ, அவர் ஒரு ஆள் போய் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும். அப்படியேப்பட்ட கேஸு வந்து நம்ம வந்து கோர்ட்டுக்கு போகிறோம். கோர்ட்லேருந்து அந்த அடிப்பட்டவங்களுக்கு என்ன நிவாரணம் கொடுக்குறாங்களோ அந்த நிவாரணம் வந்து தான் அந்த டிரைவர் குடும்பத்துக்கு உதவியாக இருக்கும். அந்த நிவாரணத்துக்கு அந்த உதவியாக இருக்கும்போது, அந்த டிரைவருக்கு உதவியாக இருக்கும்போது அதுக்கு அந்த கோர்ட்லேருந்து பணம் அந்த இறந்தவங்களுக்கு அடிப்பட்டவங்களுக்கோ பணம் கோர்ட்டு மூலிமா பணம் வரவங்களுக்கு மத்திய அரசு அதுக்கு வரியை ரத்து பண்ணிக்கிறதுக்கு நான் வர வைக்கிறேன். ரொம்ப நன்றி.
இது வந்து ஒரு வழக்கறிஞர்களாக வந்து நான் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் இது. ஏன்னா வந்து எங்ககிட்ட வந்து ஆக்சிடென்ட் ஆன ஒரு அவங்களோட குடும்பம் எங்ககிட்ட வந்து அந்த குடும்பத்தில் அவரால் எவ்வளோ பண உதவி இருந்ததோ அது இல்லை, அவரால் எவ்வளோ இழப்பு இருக்குன்றதை வந்து நம்மகிட்ட அழுதுட்டு நம்மகிட்ட சொல்லும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணலாம், சட்ட உதவி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம கேஸு போட்டு அவங்களுக்கான ஒரு தொகையை நம்ம பெற்றுக் கொடுக்கும் போது ஜிஎஸ்டின்ற ஒரு விஷயத்தில் அந்த பாதி தொகை வந்து ஜிஎஸ்டி மூலியம் போயிடும், வரியாக போயிடுது. அந்த வரி இப்போ வந்து இல்லைன்னும் போது ரொம்ப ரொம்ப வந்து வரவேற்கத்தக்கது.
மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டை நம்ம வரவேற்கிறோம். இதில் விபத்துக்கான காப்பீடுகள் வந்துட்டு வரியை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அது விஷயத்துக்கு ஒரு விபத்துனாக்கா வெளிநாடுலாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு 2 நாளில் 3 நாளில் கேஸ் முடிஞ்சு உடனே கிடச்சிரும், பணம் கிடச்சிரும். ஆனால் நம்ம நாட்டில் வந்து கோர்ட்டு கேஸு போனால் ரொம்ப நாள் நீட்டிக்கும். அப்படி நீட்டித்தாலும் பரவாயில்ல, அதனுடைய வரியெல்லாம் தள்ளுபடி பண்ணி கொடுத்தனால ரொம்ப மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மக்கள் குரல் பகுதியில புதுச்சேரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.